இரளையை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் வேமரவிருவன் ஆகிய சார் உங்களுடைய தொடக்கப்பட்டிகளுடைய இயக்குநர் சான்ற பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து குறிப்பாக மதுரை தேனி சிவகங்கை ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் இங்கே இந்த அங்கீகார ஆணைகள் வழங்குகிற விழா திருச்சி மாவட்டம் அதனைத் தொடர்ந்து சேலம் அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் திருநெல்வேலி இப்பொழுது மதுரை என்று ஒரு மண்டல வாரியாகவே பிரித்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் முதலமைச்சர் இது போன்ற ஆணைகள் வழங்குகின்ற விழா என்று வரும்பொழுது ஏதோ ஆணைகள் கிடைத்து விட்டது நேரடியாக சென்னைக்கு போங்க இந்த ஆபீஸ் போங்க அந்த ஆபீஸ் போங்கன்னு அவர்களை அடைய வைக்க விடாமல் ஒரே குடையின் கீழ் அவருடைய வரவழைத்து நீயே நேரடியாக சென்று உங்களுடைய கையிலால் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த இருந்தார்கள் ஆக அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த மதுரை மண்டலத்திற்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு குறிப்பாக நான் இது போன்ற நிகழ்வுகளை நான் பங்கு பெறும் பொழுது நான் சொல்ல என்னுடைய வேண்டுகோள் என்பது இந்த நிகழ்வு மட்டுமல்ல தனியார் பள்ளி நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்பதால் நான் சொல்வேன் தனியார் பள்ளியை சாந்திக்க நீங்கள் எங்களுடைய அரசு பள்ளியை நோக்கி வாருங்கள் அங்கே நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் உங்களிடம் வந்து இது போன்ற ஆண்டு விழாக்களில் இது போன்ற நிகழ்வு நான் பங்கு பெற நான் வரும்பொழுது உங்களிடம் வந்து நானும் கற்றுக்கொள்வேன் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க நான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்த்து கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஏதோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்குமான பயனாக பார்க்க ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஆரம்பிக்கும் என்கிற வகையில் நல்ல நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் கற்பிப்போம் கற்பித்தலை நாம் ஊக்குவிப்போம் என்கின்ற வகையில்தான் இதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விதமான திட்டங்களை பள்ளிக் சார்ந்த நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த தனியார் பள்ளிகள் என்று வரும்பொழுது இது வந்து உலக அளவில் இது மிகப்பெரிய ஒரு ஒன்று சக்தியாக இருக்கின்ற அரசாங்கத்துடன் இணைந்து ஒரு பிரைவேட் செக்டர்ஸ் எப்படி பணியாற்றுகிறது பல்வேறு துறை சார்ந்திருக்கும் ஆனால் பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்போது அரசாங்கம் சார்ந்திருக்கின்ற பள்ளிகள் மட்டும்தான் நடத்த வேண்டும் அரசாங்கத்துடைய பள்ளி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது தனியார் உங்களை போன்ற பிரைவேட் ஸ்கூல்ஸோடைய இந்த கான்ட்ரிபியூஷன் இந்த பார்ட்டிசிபேஷன் மிக மிக அவசியமாக இருக்கின்றது அதுவும் குறிப்பாக இந்த தென் தமிழகத்தை நான் நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டவன் என்ற வகையிலே நான் சொல்கின்றேன் சவுத் எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் இவங்க இல்லைன்னா இந்த பக்கம் கல்வியை வளர்ந்திருக்காது அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த பக்கம் கல்வி வழங்குவதற்கு காரணமா இருக்கின்ற அது கிறிஸ்டியம் மிஷின்ஸாக இருந்தாலும் சரி அல்லது ஆக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு அந்த கல்விக்காக முக்கியத்துவத்தை தொடர்ந்து அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் எங்களால் கண்கூடாக பார்க்க முடியுது அதனால்தான் அரசாங்கம் மட்டுமே இல்லை உங்களை போன்றவன் சேர்ந்து தான் நான் உடைக்க வேண்டும் ஏறத்தாலும் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓரு தனியார் பள்ளிகள் கூட இருக்கின்றது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் பிள்ளைங்க உங்கள்ட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க பொறுத்த எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு ஒன்றரை கோடி பிள்ளைகள் படிக்கிறார்கள் நம்மளுடைய மக்கள் தொகையில ஆறாவது இதுதான் நமக்கான மிகப்பெரிய பெருமை நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சாதாரண விஷயம் கிடையாது ஸோ இப்படி உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் ஆனால் இந்த பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதா அல்லது எல்லா பயன்படுத்திக்கிறார்களா என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு கேள்விக்கு இருந்துட்டு தான் இருக்குது ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் எல்லா செக்டர்ஸ்லையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமாக இருக்கின்றோம் இந்த வகையிலும் இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் நாம் ஒன்று சேர்ந்து கல்வி தரத்தை நல்ல மாணவர்களை உருவாக்குகின்ற அந்த பணியில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக இருந்தது என்கின்ற பெருமையை நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கும் என்பதற்காகத்தான் இது போன நெகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்துக்கொண்டிருக்கிறோம் அந்த விதத்தில் தான் இன்றைக்கு எங்களுடைய தனியார் பள்ளி என்று கூட நம்முடைய முத்தமிழ் கலைஞருடைய காலத்தில் இருந்தே இந்த தனியார் பள்ளியில் ஒரு தமிழ் பாடத்தை நாம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் இந்த தமிழ் அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரணும் அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது அவங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர திட்டம் அதை கடந்த செப்டம்பர்ல கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஸோ இந்த மாதிரி திருவள்ளூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களோட புத்தாக்க ஒரு பயிற்சியை நாங்கள் வழங்கினோம் நாங்கள் மற்ற மாவட்டத்திற்கின்ற இந்த செக்டர்ஸ் தான் கொஞ்சம் தனியார் பள்ளி அதிகமாக இருக்கும் சோ மற்ற செக்டர்ஸ் நடத்த வேண்டும் என்று நம்முடைய உயர் அதிகாரிகள் எடுத்து சொல்லியிருக்கேன் இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்குவது தமிழுக்காக மட்டுமல்ல இன்னும் வேற என்னென்ன உங்களுக்கு எங்களிடம் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் கோரிக்கையாக வைக்கும் பொழுது கண்டிப்பாகவும் அதை நாங்கள் செய்து தரக்கூடிய இடத்தில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடைப்பட்டிருக்கின்றேன் இருக்கு டீச்சிங்க்கும் கோச்சிங்க்கும் டீச்சிங் கற்பித்தல் அதுக்கு முக்கியத்துவம் நாம் கொடுப்போம் கோச்சிங் பயிற்றுத்தல் இந்த டீச்சிங்கை நம்ம முறையாக செஞ்சுட்டாலே அந்த கோச்சிங் அந்த பிள்ளைங்களே பார்த்துப்பாரு நுணுக்கமான வித்தியாசம் தான் ஸோ இதையும் நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வந்து உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் இருந்து கவனம் செலுத்த வேண்டும் எங்களை பொறுத்தவரைக்கும் அரசு பிள்ளை சாதி இருக்கின்ற மாணவர்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கின்ற அது எந்த போர்டாக இருந்தாலும் சரி தனியார் பள்ளிகள் இருக்கின்ற எந்த போர்டாக இருந்தாலும் சரி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நம்முடைய மாநிலத்தினுடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு அக்கறை இன்றைக்குமே அரசாங்கத்திற்கு அதனால்தான் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நல்ல நாள் நம்ம நியாகராஜ் மோகன் சார் அவர்கள் சொன்னது போல ஒரு கல்வி திருவிழாவனே சொல்லலாம் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஒஸ் நேரடியாக வர்த்து நம்முடைய அரசு முதன்மை செயலாளர் கூட அவர்களுக்கான பணியானை வழங்கிருக்கின்றோம் குறிப்பாக ஒவ்வொரு பிஓஸ்க்கு பணியானை வழங்கு என்ன சார் பெரிய விஷயம் நினைக்கலாம் பொதுவாக இந்த மாதிரி பி ஓஸ்க்கு பணியானை வழங்கும் போது அது யாருக்குமே தெரியாது போய் அந்த சிஓட்டை வாங்கிக்கை அந்த போய் இருந்த ஒரு காலம் ஆனா அந்த பிஓஸ்க்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நாம் முறையாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் துறையினுடைய அமைச்சர் முப்பத்தி மூணு பேருக்கு தான் கொடுத்தேன் இருக்கும் என்பதற்காக இல்ல இல்ல இந்த முப்பத்தி மூணு பேர் மட்டுமல்ல ரெண்டே ரெண்டு பேர் கிடைச்ச கூட நான் என் கையால தான் கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு அதையும் நாங்கள் கொடுத்து விட்டு இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கணும் ஏன்னா பிஓஸ்எஸ் ஆதரவு கிரவுண்ட் லெவல்ல ஒரு இம்பாக்ட உருவாக்கக்கூடியவர் அவர்கள் தான் அவர்கள் நான் நேரடியாக இன்றைக்கு கொடுத்துட்டு வந்திருக்கின்றோம் அதே போன்று கல்வி வளர்ச்சிக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் தரக்கூடிய ஏன் அதிகப்படியான கான்ட்ரிபியூஷன் தரக்கூடிய உங்களுக்கான இந்த ஆணை வழங்குகின்ற இந்த விழா இந்த விழா முடித்ததுக்கு பிறகு அடுத்தது மேரிட் ஹோட்டலில் வந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி என்கின்ற அளவுக்கு அந்த காணத்தை நாங்கள் நடத்தப் போகின்றோம் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் இதை ஆரம்பித்ததுலேருந்து இப்பொழுது வரைக்கும் பல்வேறு தனியார் அமைப்பை சார்ந்திருக்கின்றவர்கள் அவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன் அது எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் இன்றைக்கு மதுரை மண்டலத்தை மட்டும் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுதுதான் என்னால் அதை சொல்ல முடியும் மிகப்பெரிய அளவிற்கு அதுக்கான காண ஒரு கான்ட்ரிபியூஷன் வர இருக்கின்றது இதை முடித்த பிறகு மாலை இன்னைக்கு வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய முதல் மதுரையில் பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதில் ஒரு சிறப்பாக இன்றைக்கு இது போன்ற நான்கு நிகழ்ச்சிகளை ஒரே நாளில் நடத்தக்கூடிய எங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கும் ஒரு அதிகப்படியான சிறப்பு சேர்ந்திருக்குது தான் நான் கருதுகின்றேன் ஆக அந்த விதத்தில் வரையறுத்திருந்திருக்க நீங்கள் ஏம் நம்முடைய இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு